ஹாய் மகளே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அடுத்த 3 மணி நேரத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா 22 மாவட்டங்களில் மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்த 3 மணி நேரத்திற்கு ஒரு சில மாவட்டங்களில் நல்ல மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாதிரி 22 மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில் இரவு 7 மணி வரைக்கும் இடியுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த மாச தொடக்கத்திலிருந்தே நல்ல மழை பெய்து வருது. இடையே சில நாட்கள் வெப்பம் அதிகரிச்சா கூட பெரும்பாலான நாட்கள்ல நல்ல மழையே பெய்ஞ்சு வந்துட்டு இருக்கு. இதற்கிடையே அடுத்த 3 மணி நேரத்திற்கு, அதாவது இரவு 7 மணி வரைக்கும் 22 மாவட்டங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கதா சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு இடியுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கா. அதே மாதிரி நீலகிரி, கடலூர், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையுமே இரவு 7 மணிலிருந்து லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கதாகவும் ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலையுமே சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்காம். சில இடங்களில் தண்ணீர் தேங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே அந்தந்த மாவட்டங்களில் வந்து லேசான மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்கள் வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னதாக வானிலை மையம் வெளியிட்டிருந்த தினசரி செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்று ஜூன் 22ஆம் தேதி, அதாவது தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையுமே புதுகை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 23ஆம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையுமே புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையிலிருந்து மிக கனமழை. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜூன் 24ஆம் தேதியுமே தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையுமே புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே இடி மின்னலுடன் கூடிய லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களோட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை இல்லைனா இரவு வேளையில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்களாம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, அங்கே வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.